நீங்கள் போகிற இடம் என்ன இடம் தெரியுமாண்ணா? எனக்கு தே நான் சொன்னேன் அந்தியூர் ஃபாரஸ்ட்டுன்னு சொன்னாங்கன்னு. அங்கே என்ன இருக்குதுன்னு தெரியுமா? நாங்கள் தெரியாது சார். இந்த மாதிரி ஆதிவாசிகள் இருக்கிறதா சொன்னாங்கன்னு. அதுதான் வீரப்பனுடைய காடுன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இப்போ தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டேன், சார் டான்ஸ் ஆடுறாங்க, பாடுறாங்க, அந்த பாட்டில் ஏதோ சோகம் இருக்கிற மாதிரி இருக்குது. தனிப்படைன்னு சொல்லி கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு போலீஸ் கூட்டம் இருக்குது சார், ஒரு பொம்பளை கற்போட இருக்க விட மாட்டேங்கிறாங்க, அதை தான் அவங்க பாடுறாங்க. நூல் வெளியீட்டாளர் கேட்டார், என்ன டாக்டர் கதை வேறையா இருக்குன்னாரு. அப்போ அந்த ஊரே சொல்லு எங்களுக்கு சொன்னது, வீரப்ப மாத்திரம் இல்லைன்னா ஒரு பெண்ணும் கற்போட இருக்க முடியல. போலீஸ் அதிகாரிகள் வந்து வந்து கற்பழிச்சிட்டு போயிருக்காங்க. பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தான் வீரப்ப வந்து நின்று உள்ள வந்தா கொன்னு போடுவேன்னதுக்கப்புறம் தான்
அப்ப வீரப்பனை துரோகத்தால தான் வீழ்த்தினாங்களா சார்?
மோரில் விஷம் கொடுத்து கொண்டு விட்டாங்க. செத்து போன பாடியை நீங்களாம் ஓட்டு போட்டு தலைவி புரட்சி தலைவி நீங்களா அந்த தலைவி ஒரு தமிழனை கொண்ட ஒரு புண்ணிய புண்ணியவதிக்கு நீங்கள் செலவைக்க வேண்டிய அளவில் நீங்கள் புண்ணியம் பண்ணி. இந்த வீரப்பன் வந்து திடீர்னு அவருக்கு அரசியலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சு. அரசியல் இன்ட்ரெஸ்ட் வந்து கர்நாடகாவில் தமிழ் கற்பித்து கொடுக்கணும், திருவள்ளுவர் சிலை வந்து மூடி வச்சுட்டு இருக்கான், திறக்கக்கூடாதுங்கிறான்.
வணக்கம் சார். veerappan வனத்துடைய பாதுகாவலர் அப்படின்னு பல அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதோடைய பின்னணி என்ன சார்? அது உண்மைதானா?
நான் பார்த்த அளவில் அதுதான் உண்மை. வீரப்பன் மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா ஒகேனக்கல் காவேரியில் ஆரம்பித்து ஈரோடு அந்தியூர் வரையில் இருக்கிற அத்தனை வனப்பகுதியிலையும் ஒரு யானை இருந்திருக்காது, ஒரு தேக்கு மரம் இருந்திருக்காது. வீரப்பத்தான் அத்தனையும் பாதுகாத்தார். அது மாத்திரம் இல்லாமல் பல பெண்களுடைய கற்பு காப்பாற்றப்பட்டது வீரப்பனால தான். அந்த காவா இந்த படைன்னு வச்சுட்டு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்னு தனிப்படைன்னு ஒன்று வச்சு அவங்க பண்ண அட்டூழியத்துக்கு அளவே கிடையாது. இன்னைக்கு வரல அதை பற்றி ஒரு விசாரணை கமிஷன் கூட வைக்கல. வீரப்பனுடைய இழப்பு வந்து தமிழ் தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. அவர் வந்து ஒரு ப எழுதும்போதெல்லாம் சந்தான கடத்தல் வீரப்பன்னாங்க, சந்தான கடத்தலை தடுத்த வீரப்பன் எழுதும்.
நீங்கள் அவரை நேர்ல பார்த்த அனுபவம் ஏதாவது இருக்கா சார்?
நேரில் சந்திக்கலை, அவருடைய விருந்தோம்பலை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அந்தியூர் ஃபாரஸ்ட்டில் நாங்கள் போய் அங்கிருந்த பழங்குடி மக்கள், தோடர்கள், அவங்க பேர் படகர்கள்னு பேர், கன்னடமும் தமிழும் கலந்து பேசுகிற ஒரு ஆதிவாசிகள். அவங்க ஒரு பள்ளிக்கூடமெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ப அந்தியூருக்கு அடிவாரத்தில் இருக்கிற ஈரோட்டில் என்னுடைய மாணவர் பக்தவச்சலங்கிறவர் அங்கே குடியிருக்கிறாரு. அவங்க பெரிய ஃபேமிலி. அவர் வந்து ஒரு தடவை என்னை சந்தித்த போது, சார் இந்த மாதிரி இருக்குது, ஹெல்ப் பண்ண முடியுமானார். என்ன ஏன் கேட்டார்னா, நான் இப்போ வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ்னு ஒரு தொண்டு நிறுவனம் இருக்குது, அகில உலகத்தில் இருக்கிறது. இன்றைக்கி அது இல்லாமல் போயிடுச்சு.
அந்த அகில உலகத்திலையும் சேர்ந்த இது அதில் என்னுடைய சென்னை க கிளையினுடைய செயலாளர் நான். சென்னை கிளைனாக்க இந்தியாவில் இருக்கிற வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸினுடைய முக்கியமான இது வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அதை உசுன்னு சுலபம் சுருக்கமாக சொல்லுவோம். அதில் வந்து நிறைய எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஃபண்டு, இப்போ வெளிநாட்டு பணம் எங்களுக்கு நிறையா இருந்தது. அதில் வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யணும், இதெல்லாம் செய்யணும், மாணவர்களுக்கு இவ்வளோ செய்யணுமா இது அப்படின்னு நிறைய தொண்டெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதில் ஒன்று வந்து பழங்குடி மக்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு நீங்கள் செய்யறதுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணலான்னு எனக்கு ஒரு பட்ஜெட் இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உண்மையாக இருந்ததுன்னா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போகும்போது அவர் அந்த பக்தவத்சலத்தினுடைய தந்தை வந்து ஈரோடில் கொஞ்சம் பெரியவர், பெரிய கொஞ்சம் வசதியானவர். அதனால் அவர் வீட்டுக்கு நாங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஒரு பதினஞ்சு பேர் பக்தவச்சலத்தினுடைய தலைமையில் நான், என்னுடைய உதவியாளர்கள் ஒரு நாலு பேர், அப்புறம் ஒரு பிரபல நாவல் வெளியிட்டு வெளியிடுற ஒரு ப பப்ளிஷர், அவர் பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், ஒரு ப பதிப்பாளர், அவர் என்னுடைய கூட வந்தார். நாங்கள்லாம் அங்கே போகும்போது க அந்த அப்போ இருந்த கலெக்டர், ஈரோடு கலெக்டர் எங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சார். கூப்பிட்டு அனுப்பிச்ச போது அவர் பேர் சுப்பராஜ் ஐஏஎஸ். அவர் சொன்னார், நீங்கள் போகிற இடம் என்ன இடம் தெரியுமாண்ணா? எனக்கு தே நான் சொன்னேன் அந்தியூர் ஃபாரஸ்ட்டுன்னு சொன்னாங்கன்னு. அங்கே என்ன இருக்குதுன்னு தெரியுமா? நாங்கள் தெரியாது சார், பாட இந்த மாதிரி ஆதிவாசிகள் இருக்கிறதா சொன்னாங்கன்னு. அதுதான் வீரப்பனுடைய காடுன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னப்பா அது வீரப்பங்காடுங்கிறீங்க, போங்க ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அவரை பற்றி நிறைய கதைகள் இருக்குதே ஒழிய அதுக்கான ஆதாரங்கள் இல்லை, பட் ஜாக்கிரதையாக இருந்துங்க, எந்த இதனால நான் உங்களுக்கு பாதுகாப்புக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சரின்னு கேட்டுட்டு நாங்கள் போயிட்டோம். அங்கே போய் இறங்கினோம். பள்ளிக்கூடத்தில் அங்கே ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் ஒரு எட்டாம் கிளாஸ் வரலும் இருக்குது. அந்த பள்ளி ஆசிரியர் அவர் தான் எங்களை வரவேற்றார், தலைமை ஆசிரியர். அந்த ஊர் தலைவர், ஊர் தலைவர் அவங்க ஒரு ஆறு ஏழு பேர் எங்களை வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த பள்ளிக்கூடத்திலே தங்கணும். நாங்கள் தங்கின உடனே முதல் நாள் அதான் வரவேற்பு அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, வரவேற்பெல்லாம் வச்சும்போது பள்ளி ப சிறு மாணவர் மாணவிகளும் டான்ஸ் ஆடி பாட்டெல்லாம் பாடி இது பண்ணாங்க. அந்த டான்ஸை ரொம்ப விறுவிறுப்பாக ஆடினாங்க, நல்லா இருந்தது. அது எனக்கு அது அந்த பாட்டில் ஏதோ இருக்குது அப்படிங்கிறது மாத்திரம் தெரிஞ்சுது. அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டேன், சார் டான்ஸ் ஆடுறாங்க பாடுறாங்க, அந்த பாட்டில் ஏதோ சோகம் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு. வடகர் மொழியில் பாடுறாங்க. த தர நானா தர நானா என்னமோ தரநச தரநசுன்னு ஆரம்பிச்ச பாடுறாங்க. இதில் ஏதோ சோகம் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு. சார் அவங்க என்ன பாடினாங்கன்னா, மொதல் தடவை வந்தேன் வாழை வாழைச்சீப்பெல்லாம் கொடுத்து சமாளித்தேன். ரெண்டாவது தடவை வந்தான், பால் இதெல்லாம் எல்லாம் கொடுத்து சமாளித்தேன். மூணாவது தடவை வந்தான், இதை கண்ணுக்குட்டியை கொடுத்தேன். நாலாவது தடவை வந்தான், பசுமாட்டை கொடுத்தேன். அஞ்சாவது தடவை வந்தான், என்ன கொடுத்தேன். அடுத்த அப்படி வந்தால் என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படிங்கிறது தான் சார் பாட்டு. என்ன சார் அர்த்தம் இதுக்கு? யார் வர்றா அப்படி, இவங்க ஏன் கொடுக்குறாங்க என்ன சார்? இது விஷய தனிப்படைன்னு சொல்லி கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு போலீஸ் கூட்டம் இருக்குது சார். ஒரு பொம்பளை கற்போட இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அதை தான் அவங்க பாடுறாங்க. மொதல் தடவை வந்தபோது வாழைப்பழத்தை கொடுத்தேன், மாத்திரை இப்படிலாம் கொடுத்தேன். கடைசியில் என்னையே கொடுத்துட்டேன். மறுபடியும் வந்தானே என் பொண்ணுங்களுடைய கதி என்ன ஆகுமோ தெரியலங்கிறதான் பாட்டு சார். அதான் அந்த பசங்க பாடுது சார். இதெல்லாம் தெரியுமா சார்னு தெரிஞ்சு அஃபிஷியலாக நடக்குது சார், அதிகாரப்பூர்வமாக நடக்குது சார். அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஒன்றா சேர்ந்து செய்கிறாங்க சார். ஒன்றும் பண்ண முடியாது சார். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இங்கே யானை இருக்காது, மரம் இருக்காது, ஒன்றும் இருக்காது சார். எடுத்து எடுத்து விற்றுக்கிட்டு இருக்காங்க சார். இங்கே வெட்டி மேட்டூர் கொண்டு போய் மேட்டூர்லேருந்து லாரி ஏற்றி வெளிநாட்டுக்கு போகுது சார். தந்தங்களும் இதுவும் அஃபிஷியலாக நடக்குது சார். ஆளுங்கட்சியினுடைய ஆட்கள் தான் எல்லாமே செய்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ வந்து ஒரு நாலு பேர் ஒரு ஜமக்காலம் மாதிரி இதெல்லாம் போத்திக்கிட்டு ஒரு நாலு பேர் வந்தாங்க. கருகருன்னு உயரமாக இருந்தாங்க, விழு விழுன்னு இருந்தாங்க, தோளில் துப்பாக்கி. அது நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், உங்களை கவுண்டர் பார்க்கணுங்கிறாருன்னாங்க. கவுண்டர்னா யாருங்க? அண்ணா ஐயா தான், வீரப்பையா தாங்க. உன்னை பார்த்தேன், அவர் தாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் தேடப்படுறவராக இருக்கிறாரு, நான் அரசாங்க அதிகாரி போக முடியாது அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் அங்கே இது பண்ணும்போது எங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு அவர் தான் அமைச்சார். என்ன வேணுமோ இப்போ குடிக்கிறது இல்லையா, சாராயம் ஈராயம் சகலமாக அமைச்சிட்டார். எல்லாம் வரிசையாக வந்து பதினஞ்சு பேத்துக்கும் அப்படியே விதவிதமான சாப்பாடு வந்த வண்ணமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் சா அந்த அப்படி இருந்துகிட்டு இருந்தது. அப்போ வந்து என்னாச்சு, கலெக்டருக்கு வந்து ஒரு தகவல் வந்தது. கர்நாடகாவில் இருந்து ஈரோடு வழியாக, ஈரோட்டிலேருந்து அந்தியூர் வழியாக கர்நாடகாவுக்கு போகிற பஸ்ஸு பாதி வழியில் கெட்டு போய் மாட்டிக்கிச்சு, மலை பாதையில் மாட்டிக்கிச்சு. ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருக்காங்க, ஆணும் பெண்ணும் குழந்தைகளுமா இருக்கிறாங்க, கொஞ்சம் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி அங்கே போகிறோம். அங்கே போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பால் கொடுத்துருக்காங்க, சாப்பாடு இருக்குது, அவங்களுக்கு டென்ட்டெல்லாம் போட்டு தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்தது, எல்லாம் இருக்குது. யாருன்னா வீரப்பன் ப பர்த்தாயா அப்படின்னு கன்னடத்தை சொல்கிறாங்க. வீரப்பன் வந்து எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாரு. நூல் வெளியீட்டாளர் கேட்டார், என்ன டாக்டர் கதை வேறையா இருக்குன்னாரு. இருக்கார் அவர், இன்னும் புத்தகங்கள் வெளியிட்டார். இதுதாங்க இதுதான் உண்மை, வெளியில் சொல்கிறது. அப்போ அந்த ஊரே சொல்லு எங்களுக்கு சொன்னது, வீரப்ப மாத்திரம் இல்லைன்னா ஏற்கனவே சொன்னது தான். ஒகேனக்கல் காவேரியில் ஆரம்பித்து அந்தியூர் ஃபாரஸ்ட் வரலும், ஈரோடு அந்தியூர் ஃபாரஸ்ட் வரலும் ஒரு தேக்கு மரமும் இருக்காது, ஒரு யானையும் இருக்காது, ஒரு பெண்ணும் கற்போடு இருக்க மாட்டான். அவர் தான் எங்களை காப்பாற்றுறார், காவல் தெய்வம்,
அப்ப உண்மையில வீரப்பன் வனக்காவலர் அப்படிங்கிறது
வனக்காவலர், வனக்காவலர். இவனுங்க என்ன பண்ணாங்க, நான் போன அன்னைக்கு ஒரு பெரிய ரகலாச்சு. அன்னை அப்போ தான் இப்போ உடனே போலீஸ் வந்து எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கெல்லாம் இருப்பாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டேன். ஒரு போலீஸ் அதிகாரி க கழுத்து வெட்டப்பட்டு கொலை கொல்லப்பட்டார். அன்னைக்கு தலையை வெட்டிட்டாங்க. வீரப்பனா அப்படின்னு. இல்லை சார், இவனுங்க தந்தத்தை யானையை கொண்டு தந்தத்தை எடுத்துப்பானுங்க, மரத்தை வெட்டி போடுவானுங்க, பங்கு பிரிச்சுவானுங்க. பங்கு பிரிக்கிறதுல வர்ற சண்டையிலே ஒருத்தர் ஒருத்தர் சுட்டு சுட்டு போவான் சார், இல்லாட்டி வெட்டி போட்டுருவானுங்க. அந்த பங்கு போடுறதுல வந்த தகராறு சார். கொண்டுட்டு இப்போ வீரப்பன் மேலே பழி. இதுதான் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ ஏற்பட்ட சமூக விரோதிகள் எல்லாம் சமூக பாதுகாவலர்களாக அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி காட்டிக்கிட்டு இருந்தது. சமூகத்தை வனத்தையே பாதுகாத்துக்கிட்டு இருந்த வீரப்பன் வந்து ஃபாரஸ்ட் பிரிகேட், ஃபாரஸ்ட் பிரிகேட், சந்தன கடத்தல், அவன் இவன், இந்த கொலகார பாச பாவிகளுக்கெல்லாம் அவர் இவர், வீரப்பன் அவன் இவன், அந்த மாதிரி எழுதுனாங்க.
சார். இந்த வீரப்பன் காவல்துறை இந்த மோதல்ல பழங்குடி மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அவங்க மீது என்ன மாதிரியான வன்முறைகள்லாம்
அதை தான் நான் சொன்னேனே, ஒரு பெண்ணும் கற்போடு இருக்க முடியல. போலீஸ் அதிகாரிகள் வந்து வந்து கற்பழிச்சிட்டு போயிருக்கான். பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தான் வீரப்பன் வந்து நின்று உள்ளே வந்தால் கொண்டு போடுவதுக்கப்புறம் தான் நின்றுச்சது.
சார்? இப்படி பல வன்முறைகளை பெண்கள் மீது காட்டியிருக்காங்க, நிறைய கொடுமைகள் நிகழ்த்தியிருக்காங்க காவல்துறையினர். அப்படி இருக்கும் இருந்தும் ஏன் சார் வீரப்பனை இவங்க காட்டி கொடுக்கல?
வீரப்பன் மேலே தானே பழியை போட்டு பொழைச்சிக்கிட்டாங்க. எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு வீரப்பன் செஞ்சான்னுட வேண்டியது. வீரப்பன் பேரை சொல்லி தானே பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ராஜ்குமாருங்கிற க நடிகனை கடத்தினதில் தானே அன்னைக்கு இருந்த ஆட்சியில் இருந்த ஜெயலலிதா நம்ம ஊருக்காரனை பிடிச்சிட்டாங்கிற கோபம் தானே அந்த அம்மாளுக்கு வந்தது. ஆயிரம் இருந்தாலும் நீங்கள் ஓட்டு போட்டு புரட்சி தலைவர் கொஞ்சம்லாம் எல்லாம் பண்ணலாம். அடிப்படையில் அந்த அம்மா கன்னடக்காரி தானே. நம்ம கன்னடக்காரன் ஒருத்தனை பிடிச்சிட்டாங்கன்னு உடனே துடிச்சிட்டாங்க. ஆட்களை வச்சு சதி வேலையில் தான் கொண்டாங்க. விஷம் கொடுத்து கொண்டு விட்டாங்க. கொண்டு விட்டு அவரை வந்து பிடிச்சதா கணக்காட்டினாங்க.
அப்ப வீரப்பனை துரோகத்தால தான் வீழ்த்துனாங்களா சார்?
மோரில் விஷம் கொடுத்து கொண்டு விட்டாங்க. செத்து போன பாடியை ஒரு வேண்டை ஏற்றிக்கிட்டு அந்த வேனில் வீரப்பன் வர்றதா தகவல் போலீஸுக்கு வந்த மாதிரியும் தருமபுரி பக்கத்தில் உடனே போலீஸ், அன்னைக்கு ஒரு மலையாளி போலீஸ் ஆஃபீஸர் இருந்தார். அந்த போலீஸ் ஆஃபீஸர் தலைமையில் வீரப்பன் வர்றதை கண்டுபிடிச்சிட்டதாகவும் போலீஸ் அந்த வேனை வளைச்சி போலீஸ் துப்பாக்கியில் சுடுது. சுட்டோன்னா ஜனங்க பார்க்க தக்க ஜனங்க முன்னுடைய பார்த்தா அவங்கெல்லாம் செத்து கிடக்குறாங்க, நாலு பேர் சு சுட்டு கொண்டு பிடித்து விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. தருமபுரி ஜனங்க கேட்டாங்க, அஞ்சு பேர் செத்துருக்காங்க, ஒரு பொட்டு ரத்தம் கூட வர்ற பத்தியா அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு சாமர்த்தியம். ஏன்னா ஏற்கனவே செத்து போயாச்சு, ரத்தம் எங்கே தூரம், ஊர் ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு செத்து போகணும்னு பிடிச்சிருக்கிறாங்கிறது. ஆனால் அவருக்கு வந்து அந்த பிடிச்ச ஆஃபீஸருக்கு தனி விழாவெல்லாம் நடத்துச்சு நம்ம நேரு ஸ்டேடியத்தில் நடத்தி வீடு கொடுத்ததுன்னா ஆர்ப்பாட்டம் என்ன என்னன்னா தன்னை தன்னுடைய இனமான கன்னடக்கார நடிகரை கடத்திய ஒரு தமிழனை இந்த க க நீங்களாம் ஓட்டு போட்டு தலைவி புரட்சி தலைவி நீங்களா அந்த தலைவி கொண்டது தான் ஒரு தமிழனை கொண்ட ஒரு புண்ணிய புண்ணியவதிக்கு நீங்கள் செலவைக்க வேண்டிய அளவில் நீங்கள் புண்ணியம் பண்ணிருக்கீங்க.
சார் இப்போ சொல்லும்போது அந்த ராஜ்குமார் கடத்தல் பத்தி சொன்னீங்க சார். இந்த ராஜ்குமார் கடத்தலை முழுமையாக விவரிக்க முடியுமா சார்? எப்படி ராஜ்குமார் மீட்கப்பட்டார் சார்?
மீட்கப்பட்டதுக்கு வந்து நக்கீரன் கோபால், நெடுமாறன் ஐயா, இவங்க தான் முக்கியம். இவங்கெல்லாம் போய் தான் அவர்கிட்ட பேசி விடுதலை பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு பிறகு இந்த அம்மா அவங்க பேர் அவங்க அவங்களுக்கு ஏன்னா அவங்கள அமிச்சது வந்து கலைஞர்.
அன்னைக்கு டேல முதலமைச்சர்
அன்னைக்கு கலைஞர் எதிர்கட்சியில் இருக்கார். அவர் சொன்னது பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இவங்க போகிறாங்க. நக்கீரன் கோபால் நெடுமாறெல்லாம் போனது இவர் கலைஞர் சொன்னதை கேட்டு தான் போனாங்க. அது அவருக்கு அந்த பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கதையை திசை திருப்பி யாரோ ஒருத்தி காப்பாற்றினதெல்லாம் கணக்கு சொல்லி கடைசி வரலாம் அந்த அம்மா நாகப்பாங்கிற ஒருத்தர் வந்து இவனுங்கெல்லாம் சேர்ந்து கொண்டு விட்டானுங்க. அந்த அவரை கடத்திக்கிட்டு போய் அவர் வச்சிருக்காரு, அவர் விடுறதுக்கு வீரப்பன் தயாராக இருக்கிறதுக்கு இன்னமா ஜெயலலிதா கருணையை காட்டலையே, செத்தா சாவரம் தானே விட்டுடுச்சு, கொண்டு விட்டாங்கல்ல.
அப்போ வீரப்பன் சொன்னான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஓ ஆளுங்கெல்லாம் பண்ணது அப்படின்னு அவன் அனௌன்ஸ் பண்ணான். அந்த அம்மாளே சொல்லுச்சு, நாகப்பா அவருடைய மனைவி சொல்லுச்சு, வீரப்பன் செய்ய மாட்டார், அவர் அந்த மாதிரி ஆள் இல்லை. உலகத்துக்கே தெரியும். இந்த அம்மா வந்து ராஜ்குமாரை கடத்துறதுக்காக ரெண்டு பேரும் துடிச்சாங்க. ஒருத்தர் வந்து இன்னொரு சூப்பர் ஸ்டார், வீரப்பன் ஒரு அசுரன் அப்படின்னு அப்படின்னு. அதுக்கு தான் ராம்தாஸ் மன்னிப்பு கேட்கணுட்டாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற, என் தமிழன் வந்து கே இது பண்ணியாளர். அப்படியே விளைவு பாபாங்கிற படம் அட்ரஸ் இல்லாமல் காலியாச்சு. அப்போ தான் ரஜினிகாந்துக்கு தெரிஞ்சது, ஓஹோ நம்ம அரசியல் கட்சியை முறைச்சோம்னா நம்மளை நம்ம ரசிகன் கூட காப்பாற்ற மாட்டாங்கிறது அவருக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அவர் அரசியலுக்கு வர்றது ஐடியாவே விட்டதுக்கு காரணம் அதுதான். நம்ம ரசிகர்கள் காப்பாற்றுறதுக்கு வரமாட்டாங்கிறது ஒரு திட்டோட்டமாக அப்போ தான் தெரியுது. அதனால் இதெல்லாம் வந்து வீரப்பனை பற்றி நடந்த சம்பவங்கள்.
சார், ராஜ்குமார் என்னென்ன காரணங்களுக்காக கடத்தப்பட்டார்? அதாவது வீரப்பன் என்னென்ன நிபந்தனைகள் வச்சாரு சார்?
ஏன் வீரப்பன் வந்து திடீர்னு அவருக்கு அரசியலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சு. அரசியல் இன்ட்ரெஸ்ட் வந்து கர்நாடகாவில் தமிழ் ப கற்பித்து கொடுக்கணும், திருவள்ளுவர் சிலை வந்து மூடி வச்சுக்கிட்டு இருக்கான், திறக்கக்கூடாதுங்கிறான் கன்னடக்காரன், திருவள்ளுவர் சிலையை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேராக ராஜ்குமார் வீட்டுக்கு போனான். அப்படியே ரொம்ப சுலபமாக வீரப்பன் அப்படின்னு ஒன்று ராஜ்குமார் தெரிஞ்சு போச்சு. நடந்து வரேன் கூட்டிகிட்டு நடத்தியே கூட்டிகிட்டு போயிட்டான் நடத்தியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் ஸ்பெஷலாகலாம் ஒன்றுமே பண்ணல. அவர் அவருடைய தோட்ட வீட்டில் இருந்தார், அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
இந்த ராஜ்குமார் மீட்கப்பட்டதுல வந்து ரஜினிகாந்துக்கும் பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதுக்கப்புறம் அதெல்லாம் கதை விட்டாங்க. இன்னும் என்னென்ன விட்டாங்கன்னா, வீரப்பன் வந்து ரஜினிகாந்த் நடிக்கிற படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருலாம் அந்த ரசிகர்கள் பேசிக்கிட்டாங்க. இந்த தமிழின துரோகின்னு சொ வந்து ரஜினியை பற்றி சொன்னது வந்து வீரப்பன். அவருடைய அன்னைக்கு இருந்த அந்த ரசிகர்கள்லாம் வந்து ரஜினியை வந்து அவர் பார்க்க விரும்பினார். ரஜினி வந்து ரொம்ப முயற்சி பண்ணார். எதுனாலும் அன்னைக்கு வந்து ரஜினி மேலே போட்டுருவாங்க. ரஜினி தான் சொன்னார், என் டி ராமராவ் எலெக்ஷனில் ஜெயிக்கிறாரா, ரஜினி போய் பேசுறதுக்கு பிறகு தான் அதில் தான் ஓட்டு போட்டாங்க. எப்படி எம்ஜிஆர் நம்ம ஊரில் சொன்னாங்கல்ல, அவர் கழுத்தில் கட்டு போட்டதுனால தான் திமுக ஜெயிச்சதுன்னு ஒரு கூட்டம் இருக்குது, இன்னைக்கு கூட அந்த கூட்டம் இருக்குது. அது மாதிரி இவங்களையெல்லாம் தூக்கி விடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், சினிமாக்கார கூட்டம், டிக்கெட்டு டி பிளாக்கில் டிக்கெட் வச்சுக்கிட்டு போகிற ஒரு கூட்டம். அதுக்கு என்ன பண்ணுறது?
ஆனால் நீங்க சொன்னது போல உங்களை வந்து விருந்தோம்பல்ல வீரப்பன் கவனிச்சுக்கிட்டாரு சொன்னீங்க சார். அதே போல வீரப்பன் ஐயா ராஜ்குமார் கடத்தலின் போதும் சிறப்பாக வர பச்சுக்கிட்டதா அவரே சொல்லியிருந்தாரு
அவர் ராஜ்குமாரே சொன்னார், ஏன்னா அவன் வீட்டில் கூட என்ன யாரும் அப்படி பார்த்துக்கலங்கிறது தான் உண்மை. அது வெளியில் சொல்ல விடாமல் தடுத்தாங்க. ஏன்னா வீரப்பனை கொல்லுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க, அவனை தப்பாக காட்டி ஆகணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் அவரை வந்து வில்லனா காட்டுறதுக்கு இது பண்ணாங்க. அது அன்னைக்கு இருந்த பார்ப்பன ஆட்சி ஊடகங்கள் அதை வந்து அந்த மாதிரியான செய்திகளை போட்டு இது பண்ணாங்க.
சார். இருப்பினும் வீரப்பன் இருநூறு யானைகளை கொன்றிருக்காரு, நூத்தி எண்பத்தி நாலு மனிதர்களை கொன்றிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதுதான் காரணம். எவ்வளோ யானைகள்
கிட்டத்தட்ட இருநூறு யானைகள் சார்.
மேலே இருக்கும்.
அவ்வளவு வெட்டி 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 இறக்கி அதை யார் எடுத்துக்கிட்டு போனால் அந்த எம்எல்ஏ பேரெல்லாம் தெரியுங்க. அவங்க லாரி தானே போய் போய் எடுத்துகிட்டு வந்தது, மேட்டூர்லேருந்து தானே போச்சு. இன்றைக்கி வரல அவங்களும் வெளியே தானே இருக்காங்க. யார் வெட்டினாங்கிறது தெரியும், யார் பண்ணாங்கிறது தெரியும். வீரப்பன் மேலே பழைய போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீரப்பன் மாத்திரம் இல்லாமல் இருந்தா மிச்சம் இருந்த யானையும் போட்டுருவோம்.
அப்ப உண்மையில வீரப்பன் யானைகளை பாதுகாத்தவர்.
வானத்தையே பாதுகாத்தவர். அதை வந்து இந்தியா டுடேங்கிற ஒரு பத்திரிகையில் அதை போட்டு க்ளீனாக நாலு பக்கம் கட்டுரை எழுதுனா, வீரப்பனை பற்றி நெகட்டிவாக சொல்கிற அத்தனையுமே பொய் அப்படிங்கிறத போட்டு ஆதாரபூர்வம் எழுதணும். நக்கீரன் கோபால் க்ளீனாக எழுதுனார். அந்த அளவுக்கு
ஓகே சார். சார், இருபது ஆண்டுகளாக அவர் வந்து காவல்துறை கண்ணில் படாமலே இருந்தார். என்ன மாதிரி யுக்திகளை உபயோகித்திருப்பாரு? ஏன்னா பொதுவாக காடுகளுக்குள்ள போலீஸ் இருப்பார், பக்கத்துல தான் வீரப்பனும் இருப்பார். ஆனால் போலீஸோட கண்ணிலே சிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல.
கண்ணில் எல்லாம் சிக்கினாங்க. அவங்க பிடிக்க முடியல, வேணான்னு விட்டுட்டாங்க. முடியாது, பிடிச்சா நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் போதுன்னு பேசாமல் போயிட்டாங்க. அது மாதிரி ரெண்டு பேர் இருந்தாருங்க, சேலம் தான் ரெண்டு பேருமே. மலையூர் மம்பட்டியான், மலையூர் மம்பட்டியான் அப்படித்தான். ஒரு தடவை அவரை பிடிக்கிறதுக்கு இது அயோத்தியா பட்டினத்தை, அயோத்தியா பட்டினம்னு ஊர் இருக்குது சேலத்தில். அங்கே சினிமா தியேட்டரில் ஒரு போலீஸ் உட்காந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. போகும்போது ஒருத்தர் வந்து ஒரு இந்த லெட்டரை வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. பிரித்து பார்த்தா நான் தான் மலையூர் மம்பட்டியான், உன் கூட உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது திரும்பி கூட பார்க்காம அப்படி என்னடா படத்தில் ஒரு எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். மலையூர் மம்பட்டியா வந்து நாங்கள் சேலத்தில் இருந்தபோது எங்கள் வீட்டுக்கு பின்பக்கமெல்லாம் வந்திருக்காரு. அப்போ பின்னாடி ஒரு பெரிய ஓடை இருக்கும். அப்போ அந்த ஓடையெல்லாம் மூடிவிட்டானுங்க. அந்த ஓடை வழியாகலாம் அவங்க போயிருக்கிறாங்க. போலீஸ் தட தடன்னு வந்தது, மம்பட்டியா இந்த பக்கம் போகிறாருன்னு. டவுனுக்குள்ளாரெல்லாம் வந்துட்டு போனார். பிடிக்கல, பிடிக்க முடியும், பிடிக்க தைரியம் இல்லை. அதே தான் வீரப்ப விஷயத்துலையும் பிடிக்க தைரியம் இல்லை, பிடிக்கல. அவரை பிடிச்சிட்டாக்க இந்த சந்தன கடத்தல் இதெல்லாம் பண்ண முடியாது. யார் இருக்கா பழைய போடுறதுக்கு? இவங்க மாட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் நடந்தனா இவனுக்கு தானே. அதனால தான் வீரப்பனை விட்டு வச்சிருந்தாங்க.
அப்ப தனக்கு சாதகத்திற்காக வீரப்பனை விட்டு வச்சிருந்தாங்க.
தன்னுடைய குற்றங்களுக்காக ஒரு நல்ல ஒரு மனிதனை குற்றவாளி ஆக்கி அவன் அந்த ஆளை வந்து எல்லாத்துக்கும் முன்னிலைப்படுத்தி இவனுங்க ரியல் குற்றவாளிகள் மறைவாக இருந்தாங்க.
ஓகே சார். வீரப்பன் அவர்கள் தன்னுடைய மீசையை கர்வமா நினைத்ததா சொல்லப்படுது சார். அதன் காரணமாகவே போலீஸாருக்கு அந்த மீசை மீது ஒரு கண் இருந்ததாகவும் அவர் இறந்ததற்கு பிறகு அந்த மீசையை மலித்ததாகவும் சொல்லப்படுது. அது உண்மையா சார்?
சரியா இருக்கலாம்.
அது Okay sir.
வீரப்பனை கண்டு போலீஸ் பயந்தது உண்மை. வீரப்பனுக்கு தெரிஞ்சிருந்த துப்பாக்கி சுடுற விதங்கள்லாம் அவங்களுக்கு தெரியலை. வீரப்பனுக்கு வந்து காட்டை பற்றி அத்துப்படியாக தெரியும். அது நீங்கள் நக்கீரன் கோபால் எழுதுகிற புக்கில் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். வீரப்பன் வந்து புகைப்படம் எடுக்கிறதா இருந்தால் எந்த மரத்துக்கு பக்கத்துலேயும் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மரம் இந்த இடத்துல இந்த காட்டில் இந்த இடத்துல தான் இருக்குங்கிறத வச்சுட்டு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மரத்துக்கு பக்கத்தில் நிற்க மாட்டாருவாங்க.
டேப் ரெக்கார்டர் வச்சுக்கிட்டு இருந்தாக்கா ஆள் அரவம் இல்லாத பறவைகள் சத்தம் கேட்காத இடங்கள்ல தான் அவர் பேட்டி கொடுப்பார். ஏன்னா அந்த பறவைகள் சத்தத்தை வச்சு இந்த பறவை இந்த இடத்துல தான் பறக்குங்கிறத வச்சு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருந்தது, அந்த அளவுக்கு அவருக்கு அறிவு இருந்தது.
தினமும் நாட்டில் நடக்கிற அரசியலை கூட தெரிஞ்சுக்கிற அளவிற்கு ஆர்வம்
அப் டு டேட்டாக வச்சுருந்தார். எல்லாம் ஊருக்கு வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்க, சேலமெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்க. போலீஸுக்கு தெரியும் வந்துட்டு போகிறது. veerappan இருந்தாக வேண்டிய கட்டாயம், இவனுங்களுக்கு சம்பாத்தியம் போயிடும். இவங்க பண்ணுற சட்டவிரோதமான செயலுக்கு veerappan வந்து ஒரு கவசமாக இருந்தார். வீரப்பன்ற போர்வையில் இவனுக்கு பண்ண அயோக்கியத்தனமெல்லாம் அப்படியே மறைக்கப்பட்டன. இன்னைக்கு வரல, வெளியே வரல, இன்னைக்கு வரல வரல.
சார், உங்களுடைய கூற்றுப்படி veerappan ரொம்ப நல்லவர், அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது, அதை அப்படி
அவர் மேலே ஏதாவது சில குற்றங்கள் இருக்கலாம். என் கண்ணுக்கு அவர் நல்லவராக தான் இருந்தார். என் கண்ணுக்கு அவர் ஒரு லட்சியவாதியாக தான் தெரிஞ்சார். என் கண்ணுக்கு ரெண்டு பேர் லட்சியவாதிகளாக இருந்தாங்க அன்னைக்கு. ஒன்று veerappan, இன்னொன்று பிரபாகரன். தமிழுடைய வீரத்துக்கு அடையாளமாக இருந்தவங்க அவங்க ரெண்டு பேர். ரெண்டு பேர்த்தையும் ஒழிக்கிறதுல வந்து ஜெயலலிதா அவனுடைய பங்கு மிகப்பெரியது.
Okay sir.